Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர லாங் ஹாரம் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு லாங் ஹாரம் வித் இயரிங்கோடவே வந்துடுது. திருகாணி டைப்பில் வர மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இனாமல் கொடுத்துரு இனாமல் டச்சிங் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கு ஒரு அறுபது எழுபது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்கங்க. ஆன்லைன் பே பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ராணி ஹாரம் ஃபார்மிங்கில் பார்த்துட்டு இருக்கோம். த்ரீ லைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி கீழே பெண்டன்ட்டு வித் இயரிங்கோடவே வந்துடுது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு லாங் ஹாரம் தான், இயரிங்கோடவே வந்துடுது. இதுவுமே வந்து இனாமல் வச்ச மாதிரி இருக்குது. நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு ஹாரம் மட்டும் வேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபார்மிங்னால. அது இல்லாமல் இது எல்லாமே கேரண்டி ப்ராடக்ட். உங்களுக்கு ஃபார்மிங்னா வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. பட் இப்போ நான் காட்டின இந்த ஹாரம் ஃபுல்லாமே உங்களுக்கு கேரண்டி கொடுக்கலாம். ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவுமே அழகான டிசைன், ரியல் கோல்டு லுக்கில் இருக்குது. நல்ல ஒரு நகாசு வேலைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்சனலாக எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஒரு மிடில் ஹாரமாக கூட போட்டுக்கலாம். லென்த் இருக்குது. பட் உங்களுக்கு நீங்கள் நல்லா லென்த்தாக வேணாலும் போட்டுக்கலாம். லாங் ஹாரம் தான் இது. உங்களுக்கு ஷார்ட்டாக வேணாலும் பேக் செயின் இருக்குது, நீங்கள் ஷார்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அழகாக இருக்கும். ரேட் வந்து ரீசனபிளான ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஹாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்குமே வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான இனாமல் வச்சது தான். பட் இது நியூ டிசைனில் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கம் பால்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். பால்ஸில் அந்த செயின் ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கு அழகாக இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு ரெண்டாவது டிசைன் வந்து செயினாக கொடுத்துருக்காங்க. ஹாரம் செயினாகவே கொடுத்துருக்காங்க. நடுவில் முகப்பு பார்த்தீங்கன்னா நல்லா இனாமல் வச்சுட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. ஒன்று போட்டோம்னாலும் நல்லா நச்சுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அழகான டிசைனு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கேன். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க. அழகான டிசைனு. உங்களுக்கு டாலர் இருக்காது. சிம்பிளாக ஒரு சாரீ இல்லாட்டி குர்தீஸ்னு எல்லா ட்ரெஸ்க்குமே சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். வித் பேக் செயினோட வந்துடுது. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தான ரேட்டு தான். ரீசனபிளான ப்ரைஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதுலேயே சிக்ஸ் ஃபிஃப்டிலே இன்னொரு டிசைன். ஃபஸ்ட்டு பார்த்தது அந்த கூமாச்சி மாதிரி இருந்துச்சு, திலகம் ஷேப்பில் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல அழகான டிசைன், லாங் ஹாரம். சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிறதுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்ம பார்க்குறது ஷார்ட் ஹாரம். இது வரைக்கும் பார்த்த எல்லாமே லாங் ஹாரம். இது ஷார்ட் ஹாரம், மிடில் ஹாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிடில் ஹாரம் மாதிரி இருக்கும். வித் இயரிங்கோடவே வந்துடுது. இது எல்லாமே தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கா. ஸோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணுங்காக ரேட் கம்மி பண்ணி போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.